கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வியட்நாம் யுத்தத்தின் போது அமெரிக்கர்கள் அநேக வியட்நாம் போர் வீரர்களை கைது செய்தார்கள். அப்பொழுது கம்யூனிஸ்டுக்காரர்களும் ஆட்சி செய்கிறவர்களும் எல்லா வீரர்களுக்கும் சொன்னார்கள், நீங்கள் எதிர்த்து போரிடுங்கள், மடிந்து விடுங்கள், ஆனால் அமெரிக்க வீரர்களிடம் கைதாகி விடாதீர்கள். அவர்கள் கடுமையாக கொடுமைப்படுத்துகிறார்கள், உணவில்லாமல் அடைத்து வைக்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள். அப்படி நீங்கள் உயிர் விடுவதை பார்க்கிலும் நீங்கள் போரிட்டு மடிந்து போவது சிறந்தது என்று சொல்லி கற்பித்தார்கள். காலங்காலமாக அப்படித்தானே கற்பிக்கப்பட்டு வருகிறது. கைது செய்யப்படுகிறவர்கள் ஒருபோதும் எந்த தேசத்திலும் நல்ல விதமாக நடத்தப்படுவதில்லையே. எனவே போராடி உயிர் விடுவதுதான் சிறந்தது என்று சொல்லி எல்லா இராணுவங்களிலும் கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இந்த வியட்நாம் வீரர்களிலே கைதான அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை குறித்து அவர்கள் சொல்லும் போது, உண்மையிலேயே வியட்நாம் தேசத்திலே நாங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அல்லது துக்கம் இல்லாமலும் இருந்த நாட்கள் என்றால் நாங்கள் கைதாகி சிறையிலே இருந்த நாட்கள் தான். ஆம், எங்களுக்கு பூரணமான உணவை கொடுத்தார்கள். ஒரு கால வரையறையின்படி எழுதப்பட்ட சட்டங்களின்படி எங்களை நடத்தினார்கள். எங்களை காலங்காலமாக ஆட்சி செய்தவர்களும் இப்போது ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களும் கூட பூரணமான உணவை எங்களுக்கு கிடைக்க விடவில்லை. குறைவுகளோடும் பட்டினியோடும் போரிட்டுக் கொண்டும் நாங்கள் இருந்தோம். ஆனால் எதிரிகள் எங்களை சிறைப்பிடித்தாலும் எங்களுக்கு உணவு வழங்கினார்கள், ஓய்வு கிடைத்தது. எனவே அதுதான் எங்கள் வாழ்க்கையில சந்தோஷமான காலம் என்று குறிப்பிட்டார்கள். உண்மையிலேயே அடிமைத்தனம் என்பது என்ன? ஒரு தேசத்திலே சொந்த தலைவர்களாலும் சொந்த ஆட்சி முறையாலும் நசுக்கப்பட்டு வாழுகிற மக்கள் தங்களை ஆளுகிறவர்கள் தங்களில் ஒருவர்கள் என்ற ஒரு திருப்தியை தவிர வேறு எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாத மக்களுக்கு மத்தியிலே அந்நியனாய் இருந்தாலும் மனித நியாயங்களின்படியும் தெய்வ நியாயங்களின்படியும் மக்களை நடத்துகிறவர்கள் சிறந்தவர்கள் தானே என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அநேகம் வியட்நாமியர்கள் போர் முடிந்த பிறகு அமெரிக்க தேசத்திற்கும் ஐரோப்பிய தேசத்துக்கும் சென்று அங்கே கொத்தடிமையாக வேலை செய்தாலும் பரவாயில்லை, நியாயமான சட்டங்களுக்கு மத்தியிலே தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். கடைசி வரை போரிட்டவர்களும் கூட தங்கள் தேசத்தை விட்டு நியாயங்கள், தர்மங்கள், சட்டங்கள் இருக்கிற மற்றொரு தேசங்களுக்கு நாம் சென்று விட வேண்டும், இங்கே அதையெல்லாம் இல்லை என்று சொல்லி போய்விட்டார்கள். வேதாகமத்திலே சொல்லப்பட்ட ஒரு அடிமைத்தனம் உண்டு. அது நீதிக்கு அடிமைகளாய் இருப்பது, தேவனுக்கு அடிமைகளாய் இருப்பது. மனம் போன போக்கிலே பாவத்தை செய்து கொண்டு நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று சொல்லி சுதந்திரம் சுதந்திரம் என்ற பெயரிலே இஷ்டப்படி வாழ்கிற வாழ்க்கையில் தங்களை தேவனுடைய சட்டங்களுக்கு உட்படுத்தி அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு அடிமைகளாக இருக்கும்போது அவர் தருகிற சகல நன்மைகளையும் அனுபவிப்பது, அதுதான் தேவனுக்கு அடிமையாக இருப்பது என்பது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 18, 22, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். தேவ நீதிகளுக்கு அடிமையாக தன்னை ஒப்புக் கொடுத்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். நாம் இன்றைக்கு நீதிக்கு அடிமைகளாக இருப்போம். கர்த்தருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்தமுள்ள அந்த வாழ்க்கையை நாம் பெற்றுக் கொள்ளும் போது முடிவு நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.